அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, புனித தேவசகாயத்துடைய விழாவை நாம் இன்று கொண்டாடுகின்ற வேளையிலே இந்த சிறப்பு நிகழ்ச்சியை தேவா தொலைக்காட்சி உங்களுக்கு வழங்குகிறது. தேவா தொலைக்காட்சி உலகமெங்கும் இருந்து மக்கள் இன்று கண்டு மகிழ்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், நம்முடைய மாவட்டம் நெல்லை மாவட்டம், கேரளாவின் தென்பகுதி, இன்னும் பல மாவட்டங்களிலும் உலகமெங்கும் யூடியூப், ஃபேஸ்புக், வெப்சைட் வழியாக இந்த தேவா தொலைக்காட்சி இந்த நற்செய்தி பணியை ஆற்றி வருகிறது. ஆகவே நீங்கள் அதற்கு உதவி செய்யுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பொருளாதார உதவியையும் நீங்கள் கொடுப்பது எங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை தரும். புனித தேவசகாயம் துக்கும் என்னுடைய வாழ்வுக்கு என்ன தொடர்பு என்று நீங்கள் கேட்கலாம். எங்களுடைய குடும்பம் வந்து தேவசகாயம் பிள்ளையுடைய பக்தி உள்ள ஒரு குடும்பம். சிறிய வயதிலே எங்கள் தந்தை எங்களை எல்லாம் குடும்பத்தோடு அழைத்து கொண்டு புலியூர் குறிச்சிக்கு போவார். திருவிழாவின் பொழுது ஒவ்வொரு வருஷமும் போவோம். அங்கே உணவெல்லாம் சாப்பிட்டு எங்கள் அப்பா ரொம்ப தேவசகாயம் பிள்ளையிடம் பக்தி வைத்திருப்பார். அது எங்கள் எல்லாருக்குமே இருக்கிறது. அதனாலே தான் எனக்கு ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் காற்றாடி மலையிலே பணி செய்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. இப்பொழுது இருக்கின்ற காற்றாடி மலை அல்ல, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்று நினைக்கிறேன். அந்த டைமில் பெரிய வீடுகள் எல்லாம் கிடையாது, மக்களுக்கு பெரிய வசதிகள் கிடையாது. அப்பொழுது நான் அங்கே போய் பணி செய்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு பாக்கியம் என்று சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் நான் தனியாக இருக்கின்ற பொழுது தேவசகாயம் பிள்ளை பாடுபட்ட இடங்களெல்லாம் போய் பார்த்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஜெபித்து வருவோம். அப்பொழுது நான் முதன் முதல் செய்தது அந்த காற்றாடி மலையிலே இருக்கின்ற மணியடிச்சான் பாறை, அங்கே போகின்ற வழியிலே ஒரு படி கட்ட வேண்டும் என்று மக்கள் சொன்னார். நூற்றி பதிமூன்று படிகள் கட்டுகின்ற ஒரு பெரிய பாக்கியம் கிடச்சி. அப்போ பெரிய காசு எல்லாம் கிடையாது, மக்கள்கிட்ட கேட்டு கேட்டு வாங்குவோம். இரவு முழுவதும் மக்கள் வந்து அந்த மலையிலே வேலை செய்வாங்க, கல் சுமப்பாங்க, மண் சுமப்பாங்க. பெரிய ஒரு ஆனந்தமாக இருக்கு. நானும் தூங்க மாட்டேன், அவங்களோடு இருந்து அந்த கல் செதுக்கி அதை ஒரு வடிவமைத்து பெரிய படியாக கட்டி போகின்ற ஒரு வாய்ப்பு. எப்படி மலை இருந்ததோ அதை மலையிலே கட்டுகின்ற ஒரு வாய்ப்பு. அப்போ அங்கே ஒரு கொத்தனார் இருந்தார், மூத்த கொத்தனார், இப்பொழுதும் இருக்கிறார். அவர் தான் நான் கொடுக்குற ஐடியா எல்லாம் அப்படியே வரைஞ்சி வரைஞ்சி கொடுப்பேன், கட்டிக்கிட்டே ரொம்ப அழகாக கட்டுவார். நீங்கள் அந்த படிகளை பார்த்தீங்கன்னா அந்த படியில் எந்த ஒரு கிராக்கு கூட இன்றைக்கு பார்க்க மாட்டீங்க. அழகாக அப்படி அம்சமாக அந்த படி இருக்கும்.
அந்த படியை கட்டுவதற்கு ஒரு என்ஜினியர் தான் ஐடியா கொடுத்தார். என்ஜினியர் குமாரதாஸ் இப்போ இருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படியெல்லாம் ஒன்று போல் இருக்காது. கடைசி போகின்ற போது அந்த படி அப்படியே அப்படி ஏறும். அப்போ என்ஜினியர்கிட்ட கேட்டோம், படி ஏறுறதுக்கு கஷ்டமாக இருக்குது மக்களுக்கு, இது பத்து இருபத்தஞ்சி படி இதில் வருது, என்ன செய்யலாம்? ஃபாதர் கவலைப்படாதுங்க, தேவசகாயம் பிள்ளை கஷ்டப்பட்ட இடம் இது, அதில் கடைசி அவங்க ஏறி போகும் பொழுது அந்த கஷ்டத்தை கொஞ்சம் உணர்வாங்க அப்படி சொன்னார். அருமையான ஒரு அனுபவம் அந்த பங்கிலே இருந்த பொழுது. அதன் பிறகு எனக்கு கிடைத்த ஒரு இன்னொரு பாக்கியம் என்னென்னா, அவர் புதுமை செய்த புலியூர் குறிச்சியிலே அருமையான ஒரு கோயில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பழைய கோயில் தான் இருந்தது. ஒரு ஆறு ஏழு வருஷமாக அங்கே உழைச்சி எனக்கு அந்த பொறுப்பை ஆயர் கொடுத்தாங்க, பார்த்துக்க அந்த ஊரை அப்படின்னு. அப்போ ஒரு கோயில் கட்டுகின்ற ஒரு பாக்கியம் கிடச்சிது. அதுவும் தேவசகாயம் பிள்ளை முதன் முதலாக புதுமை செய்த, அற்புதம் செய்த அந்த நீரூற்று நீங்கள் பார்ப்பீங்களா, பாறையிலே இருந்து ஒரு நீரூற்று வரும். தேவசகாயம் பிள்ளை தாகத்தால் தவித்த பொழுது அவருக்கு சாக்கடை நீரை கொடுத்தார்கள் படை வீரர்கள். இயேசுவே என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய முழங்காலை அந்த பாறையிலே அவர் இடித்தார். அதிலிருந்து நீர் வந்தது. அருமையான இடம். பார்த்தீங்கன்னா டெய்லி மக்கள் தண்ணி எடுத்துக்கிட்டே போவாங்க. குணமளிக்கின்ற வல்லமையுள்ள அந்த நீரூற்று. அந்த இடத்திலே பணி செய்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கோயிலை கட்டணும். உதவியெல்லாம் அப்படி வந்துக்கிட்டே இருந்தது எனக்கு. ஆகவே தேவசகாயம் பிள்ளையுடைய ஒரு வல்லமையை எனக்கு அனுபவிக்க முடிந்தது. வேறு நிறைய அனுபவங்கள், என்னுடைய உயிரை கூட அவர் மரணத்திலிருந்து பாதுகாத்த அனுபவமெல்லாம் எனக்கு உண்டு. அதனால் எனக்கு தேவசகாயம் பிள்ளைகிட்ட ரொம்ப ஒரு பற்றுண்டு, ஒரு நம்பிக்கை உண்டு. அவரிடம் வேண்டும் பொழுது அந்த காரியம் நடக்கும் என்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையிலே உள்ள அனுபவம். அதான் எனக்கு அவர் செய்த ஒரு பெரிய தந்த ஒரு பாக்கியம், அவரோடு இணைந்த அந்த இடங்களிலே பணி செய்கின்ற வாய்ப்பு. இன்னொன்று, அவரை பற்றி நிறைய புஸ்தகங்கள் எழுதியது என்னுடைய ஒரு மாமா அந்தோணிமுத்து, அமலகிரி அந்தோணிமுத்து. அப்போ எல்லாம் அருட்தந்தையர்கள் பெருசாக எழுதலை. தேவசகாயமுடைய புகழை முதன் முதல் பரப்புனதெல்லாம் அந்த பொது நிலையினர் தான். அந்தோணிமுத்து, மணலியிலே உள்ள அந்தோணிமுத்து அவர்களை, காலம் சென்ற தங்கசாமி மாங்குழியை சார்ந்த இவங்கெல்லாம் அவருடைய புகழ புத்தகங்கள் வழியாக எழுதி எழுதி நிறைய காசு செலவழித்து தேவசகாயம் பிள்ளையுடைய புகழை பரப்புனாங்க. அப்போ அவர்களோடு எனக்கு நல்ல ஒரு தொடர்பு. இந்த விதத்தில் தேவசகாயம் பிள்ளைக்கு எனக்கு ஒரு நல்ல நெருக்கம் உண்டு என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆனால் நிறைய நன்மைகளை எல்லாம் நான் அடைஞ்சிருக்கிறேன். சிலர் கேட்பாங்க, நீங்கள் போகிற இடங்கள்லாம் நிறைய காரியங்களை செய்கிறீங்களே, தேவசகாயம் பிள்ளை என் கூட இருக்கிறார் என்கிற நம்பிக்கை, அது நடக்கும். ஒரு நல்ல காரியம் செய்வதற்கு நம்முடைய கரத்தை பிடித்து பலப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான புனிதர் புனித தேவசகாயம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு புனிதருடைய விழாவை நீங்கள் நாம் கொண்டாடுகின்றோம். உங்களை எல்லாம் மனமாற வாழ்த்துகின்றோம். எங்களுடைய தேவா தொலைக்காட்சிக்கு நல்ல உதவி செய்யுங்க. அற்புதமான பணியை ஒரு அருமையான குழு இந்த தேவா தொலைக்காட்சி வழியாக செய்து வருகிறது. இயேசுவை பற்றிய செய்திகளை, கத்தோலிக்க விசுவாசங்களை, கத்தோலிக்க நெறிமுறைகளை மக்களுக்கு வீடுகளிலே கொண்டு சேர்க்கின்ற உன்னதமான பணியை இந்த தொலைக்காட்சி செய்கிறது. இது தேவா தேவ புனித தேவ சகாயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட தொலைக்காட்சி. அவருடைய புகழை உலகம் முடியும் வரை இந்த தொலைக்காட்சி பரப்பிக்கொண்டே இருக்கும். ஆகவே உதவுங்கள் என்று கூறி உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை மனமாற வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.